வெற்றி பெற்றவர்களுக்கான அறிவிப்பு. தமிழ் விழா நடத்திய மாறுவேட போட்டி சின்னம் சிறார்கள் 1 வயது முதல் 2 வயதுக்குள் நடைபெற்ற முதல் வெற்றியாளர் கிருத்விக் சென்னை. இருக்கீங்களா கிருத்விக் சென்னை? வாங்க, கைதட்டலாம். முதல் பரிசு 1 வயது முதல் 2 முதல் மாறுவேட போட்டி கிருத்விக் சென்னை. அடுத்ததாக ஆதினி ஷாய் கர்நாடகா, சஷ்டிகா கடையநல்லூர், சஷ்டிகா கடையநல்லூர்.
Beats.
Initiating sound check. Sound check. Sound check. Sound check. Sound check. Sound
Sai Karthikeyan Tenkasi, Sivayalini Dindigul. அடுத்த போட்டி மழலை பாட்டு போட்டி. 3 முதல் 5 வயது தயாராக இருக்கவும். 3 முதல் 5 வயது மழலை போட்டி தயாராக இருக்கவும். இரண்டாம் பரிசு ராம் பிரணவ் திருநெல்வேலி. மூன்றாவது பரிசு மௌஷிக் நாமக்கல்.
Sound. Test. Test. Bass. Bass test. Bass. Bass test.
அடுத்தது நடன போட்டி 3 முதல் 5 வயது ஜான்சி ராணி பழனி. ஜான்சி ராணி பழனி இருக்கீங்களா? ரிதன்யா ஸ்ரீ பழனி. ஜான்சி ராணி பழனி, ரிதன்யா ஸ்ரீ பழனி. இங்கே வாங்க, இங்கே வாங்க. ரிதன்யா ஸ்ரீ. அடுத்து கைவினை போட்டி 6 முதல் 8 வயது ஷர்வின் பொள்ளாச்சி, பிரணீத் ஒசூர் இருக்கீங்களா? அடுத்து ஓவிய போட்டி தயாராக இருங்கள். 6 முதல் 8 வயது ஜோசிகா மதுரை இருக்கீங்களா? ஜோசிகா மதுரை. என்ன உங்க பேரு?
Sound. Check. Sound.
Jyothika.
Sound.
Jyothika வந்தாச்சு. லோக மருத்துவம் வந்துட்டீங்க. மித்ராஸ்ரீ இருக்கீங்களா? உடுமலைப்பேட்டை மித்ராஸ்ரீ. ஓவிய போட்டி மித்ராஸ்ரீ.
Check. Initiating.
அடுத்து பேச்சு போட்டி தயாராக இருங்கள். 6 முதல் 8 வயது பிரணீத் ஒசூர்.
Bass.
Praneeth Hosur பேச்சு போட்டி.
Vocals test.
Deepika Tenkasi. Deepika Tenkasi. விர்ஷத் பிரகலான் மதுரை. உங்களுக்கு முன்னாடி பிரணீத் அங்க பரிசு வாங்கிட்டு வர்றான். பிரணீத் அங்க பரிசு வாங்கிட்டு இருக்கிறான், வர்றான். அதான் அவன் வந்துட்டு போறான். அந்த பக்கம் ஃபர்ஸ்ட்ல தீபிகா வரல. அம்மா அம்மா இங்க இங்க. அடுத்ததாக கவிதை போட்டி 9 முதல் 12 வயது பாவனி ஸ்ரீ காஞ்சிபுரம். பாவனி ஸ்ரீ காஞ்சிபுரம். கீர்த்திகா மதுரை வரலையா? மதுரபாசனி கொடுமுடி. தொடர்ந்து பரதம். பரதம் ரெடியா இருங்க.
Complete. Initializing sound system. Sound.
யாழினி பழனி ஃபர்ஸ்ட். யாழினி இருக்கீங்களா? இருந்தாங்க. வாங்க. ஹர்ஷிதா திருநெல்வேலி. மீண்டும் மதுரபாசனி கொடுமுடி. அம்மா யாரோ ஒருத்தர் பையனை இருமா. இல்லை ஹர்ஷிதா இல்லை இல்லை. சரி, இப்போ என்ன எப்படி ஏறுறாங்க? கூப்பிட்டுருங்க அவங்கள வெளியில் வர சொல்லு. நிற்கிறாங்க. மதுரபாசனி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மதுரபாசனி குடும்பத்தார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார். அடுத்த பிரைஸ் உள்ள வாங்க. ரெண்டும் ஒன்றா கொடுத்துட்டீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. தருமபுரி பாவியஸ்ரீ. சிவாலி பொள்ளாச்சி இருக்கியா? சிவாலியை தொடர்ந்து தருண் பிரதாப் தருமபுரி. தருண் பிரதாப். கராத்தே போட்டி மோனிஷ் மதுரை. நபீஷ் ரோஷன் செங்கல்பட்டு. நபீஷ் ரோஷன் இருக்கீங்களா? வரல. அடுத்து கட்டுரை போட்டி பூர்ணிகா ஸ்ரீ மதுரை. பூர்ணிகா ஸ்ரீ இருக்கீங்களா? பூர்ணிகா ஸ்ரீ மதுரை. இல்லை, இது இல்லை. அது silambu போட்டி 13-17 வயசு நவஸ்ரீ சுபா மதுரை இருக்கீங்களா? நவஸ்ரீ இருக்கீங்களா?
யார்கிட்ட இருக்கு பேப்பர்? அதில் thirukkural பேப்பர் யாரு? சக்தி கணேசன். ஆ? ஆதிதி பெரியவரா? இல்ல, ஆதிதி இருக்கீங்களா? thirukkural சொல்லுவதற்கு ஆதிதி. எல்லாரும் பேப்பர் பேப்பர் அது உங்ககிட்ட இருக்காமா?
இல்ல, நீங்க வாங்குனீங்களே. அடுத்து கொடுத்துட்டீங்களா? அடுத்து.